வடமேற்கு மூலையில் எப்பயுமே உட்காந்துருப்பாராம். மதுரை கோயிலில் 4 மூலைக்கு 4 2 2 யானைகள் 8 யானைகள் தாங்குமா அந்த மதுரை கோயிலே. அந்த மாதிரி யானை மேலே தான் அந்த மூளை இருக்கிற மாதிரியே இருக்குமா அது. அந்த மாதிரி வடமேற்கு மூலையில் வந்து சிவபெருமானே சித்தரா வந்து உலர்த்தின்னு இருந்திருக்காரு. 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி இது. அந்த நேரத்தில் வந்து சோழ மன்னர் அபிஷேக பாண்டியன்னு சொல்லி ஒரு பாண்டிய மன்னன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கார். இந்த சித்தர்கிட்ட போகிறாங்க. போன உடனே ஐயா எனக்கு வயிற்று வலிக்குதுன்னாரா, அப்படி தடவி கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை போடான்றாரு. வயிற்று வலி சரியாக போச்சு. ஒருத்தர் கால் வலின்னு போகிறாரா, ஒன்னி மேலே காலை தடவி கொடுத்துட்டு போடான்னாரு, கால் சரியாக போச்சு. இந்த மாதிரிலாம் பண்ண உடனே ஒரு 80 வயசு கிழவர் வந்தாராம். வந்தவர், பகவானே எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணக்கூடாதா, என்னை யாருடைய உதவியோ எதிர்பார்க்குற மாதிரியே இருக்குது என் நிலமை அப்படின்னு சொன்ன உடனே அந்த 80 வயசு தாத்தாவை உடம்ப தடவி கொடுத்தாரா, 20 வயசு பையனாக போயிட்டாராம். நடந்த நிகழ்ச்சி இதெல்லாம் மதுரையில் சிவபெருமானே பண்ணியிருக்காரு. இதை பண்ண உடனே நீ அவர் போய் ரெண்டாவது கல்யாணம்லாம் பண்ணிட்டாரா 20 வயசு ஆன உடனே. அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருக்காரு. திருவிளையாடல் புராணத்தில் வருது இதெல்லாம். பரஞ்சோதியார் எழுதின திருவிளையாடல் புராணத்தில் வர கதைகள் இதெல்லாம், சிவபெருமானுடைய லீலைகள் அப்படின்ட்டு. அப்போ இந்த தகவல் எல்லாம் தெரிஞ்ச உடனே அந்த பாண்டிய மன்னன்கிறார் பாரு, இது சோழ மன்னன் அபிஷேக பாண்டியன், அவர் என்ன பண்றாரு, ஆளை விட்டு அனுப்புறாரு, போய் அந்த சித்தரை எங்க அரண்மனைக்கு கூப்பிட்டுட்டு வா அப்படின்ட்டு. அவங்க போய் ஆளுங்க போய் கூப்பிட்ட உடனே, டேய் டேய் உன் மன்னன் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் போடா அப்படின்னாராம். போனோடனே அவங்க போய் அப்படியே சொல்லிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, நீ வரல நான் உன்னை கட்டி தூக்கி போவேன் அப்படின்னாங்களாம். அப்படியா, ஏதோ கட்டுங்கடா அப்படின்னா பெரியா கயிறை எத்தனை முடி வந்தாங்களா கட்டுறதுக்கு, அப்படியே நிற்கிறாங்களா எல்லாரும். வந்தவன் அத்தனை பேரும் எல்லாம் அப்படியே சில பேராக நிற்கிறானுங்களா. அப்புறம் ஒரு மணி நேரம் பொறுத்து போனால் போதுன்னு அவங்களெல்லாம் உயிர்ப்பிக்கிறாரு. எல்லாம் அலறி அடிச்சு ஓடி போய் மன்னன் கிட்ட சொல்லி, மன்னா அவர் என்னென்னமோ சித்து வேலையெல்லாம் பண்ணுறாரு, அவரு எங்களை கட்ட போனமாக அப்படியே நிற்க வச்சிட்டாரு எங்களை சிலை மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா அப்படின்னா நம்ம அந்த ஆளுகிட்ட போவானடா விட்றா அப்படின்னு சொல்லி விட்டாராம். அவர் பயம் அவருக்கு, நம்மள எதை பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு. தை மாதம் 1ஆம் தேதி அம்பாளையும் சொக்கநாதரையும் தரிசனம் பண்ணுறதுக்கு மன்னன் கோயில் உள்ள வர. அப்போல்லாம் வந்து எப்படின்னு கேட்டாங்க, இப்போ சித்திரை 1ன்னு கொண்டாடுறாங்க பாரு, அப்போல்லாம் தை 1 தான் நம்மளுக்கு வருஷம் முதல் நாள் வருஷ பிறப்பு எப்பவுமே. அது இடையில ஆரியர்கள் வந்த பிற்பாடு அதை மாற்றி சித்திரை 1ஆ மாற்றி விட்டாங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் தை 1 தான் நமக்கெல்லாம் வருஷ பிறப்பான். அந்த மாதிரி அப்போ என்ன பண்ணுறாங்க, ராஜா கோயிலுக்கு வந்துக்கிறாருன்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க விளைஞ்சதெல்லாம் ஏற்றாந்து ராஜா காலில் கொடுத்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்படி வரும்பொழுது ஒருத்தர் என்ன பண்ணார், அவர் தோட்டத்தில் கரும்பாக போட்டு வச்சுட்டு இருக்காராம். அந்த கரும்பை ஒரு கட்டை கட்டி எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு எடுத்துகிட்டு வர்றாரு. வந்த உடனே இவர் அப்படியே கோயிலை சுற்றின்னு வர்றாரு இப்போ ராஜா. அந்த சித்தர் உக்காந்துங்கிறாரு. எல்லாரும் சொல்கிறாங்க ராஜா கிட்ட, இவர் தான் இந்த மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த சித்தர் இவர் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போயிட்டு, என்ன நீ என்னமோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஆளுன்னு சொல்கிறாங்களாமே, ஏதாவது ஒரு சின்ன சக்தியை எனக்கு காட்ட பார்க்கலாம் அப்படின்னாராம். உனக்கு என்னடா காட்டணும் அப்படின்னாராம். இல்லை இல்லை, இந்த மாதிரி என்னை பார்க்கறதுக்கு கரும்பு எடுத்துன்னு வரான், நீ சித்தனா இருந்தா இந்த யானையை உயிர்ப்பித்து கரும்பை தின்னவை பார்க்கலாம் அப்படின்னாராம் ராஜா. அப்போ அவர் என்ன பண்றாரு, உட்காந்துங்கிறவர் அந்த யானையை ஒரு பார்வை பார்க்குறாரு. கல் யானையை ஒன்றுமேல உடம்பு கல் மாரியாகுதான், கையில இருந்த முகத்துல இருந்த தும்பிக்கை மட்டும் அப்படியே நீண்டு வருதான். நீண்டு வந்து என்ன பண்ணிச்சு, அந்த கரும்பு ஏத்தான் பாரு, 4 கரும்பு அப்படியே புடுங்கிச்சான். புடுங்கி அப்படியே பூஞ்சி முறிச்சி எடுத்து வாயுள்ள போட்டுக்கிச்சான். ராஜா பயந்து போய் காலில் விழுந்து அழறானா. அலறின உடனே எழுந்த உடனே என்ன பண்ணா, அவர் ஒரு முத்துமாலை பதக்கம் போட்டிருந்தாராம். அந்த பதக்கத்தை பிடுங்கி அதையும் தின்னு போட்டான் அந்த யானை. ராஜா பயந்து போய் காலில் வந்து, சாமி நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிட்டு, எங்களெல்லாம் நாங்கள் வந்து இனிமேல் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம்னு சொன்ன உடனே அந்த யானை தின்ன பதக்கத்தை திருப்பி எடுத்து ராஜா கழுத்தில் போட்டுட்டான். நடந்த நிகழ்ச்சி கரும்பு தின்ன கல்யாணின்னு இருக்கு. இந்த வாட்டி போகும்பொழுது வாய்ப்பு கிடைச்சா அந்த யானையை தேடிட்டு போய் பார்த்துட்டு வரோம். நான் கூட பார்த்தது இல்லை இது வரைக்கும், கதையில படிச்சதோட சரி. அது மதுரையில வடமேற்கு மூலையில் இருக்கான். போயிட்டு கேட்டுக்கிட்டு இந்த வாட்டி போகும்போது தேடி பார்த்துட்டு வருவோம். கொஞ்சம் லேட்டானா கூட பரவாயில்ல, அந்த கரும்பு தின்ன கல்யாணியை பார்க்கணும். நானும் பல வருஷமா போறேன். ஆனா இந்த அந்த நேரத்தில் போகும்பொழுது எல்லாரும் இட்டும் போறோமா, ஒரு 2 ஹவர்ல சாமி பார்த்துட்டு அடுத்த கோயிலுக்கு போகணுமேன்ற எண்ணம் தான் இருக்குதா கண்டி இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியல. இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நான் கூட கதையில படிச்சதோட சரி. அந்த மாதிரி இந்த சிவபெருமானுடைய இன்னொரு திருவிளையாடல் ஒன்று இருக்கு. மதுரையிலிருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு அற்புதமான ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலம். அந்த ஸ்தலத்துல ஒரு கணிகையர் குலத்தில் பிறந்த ஒரு பெண். கணிகையர்னா என்னன்னா தாசிகள் அப்படிம்போம் கொச்சையான வார்த்தையில சொல்லும் பொழுது. தாசின்னா யாருன்னு வச்சுக்கோ, இப்போ வந்து கண்ணதாசன்னு பேர் வச்சுங்கிறாரு. தாசன்னா என்ன அர்த்தம்? தாசன்னா அடிமைன்னு அர்த்தம். கண்ணனுக்கு அடிமை, கண்ணனுடைய தொண்டன், கண்ணனுக்கு அடிமை, அதுதான் கண்ணதாசன். பாரதிதாசன் பேர் வச்சுக்கிட்டாரு அவரு. ஏன் வச்சுக்கிட்டாரு? பாரதியாருக்கு அடிமை அவரு. நான் அவர் வந்து குருநாதரா ஏத்துக்கிட்டேன், அவருக்கு நான் அடிமைன்னு சொல்லி அவர் பேரை என்ன பண்றாரு, பாரதிதாசன் வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி தாசன் அப்படின்னு சொன்னமாக்கா இறைவனுக்கு தொண்டு செய்யற அடிமைகள் ஆண்பால். அதே மாதிரி பெண்பால் இறைவனுக்கு தொண்டு செய்யற அடிமைகள்னா தாசின்னு பேரு. ஆணா இருந்தா தாசன், பெண்ணா இருந்தா தாசி. நாம அதை கொச்சப்படுத்திட்டோம். அடுத்த காலகட்டத்தில் வரும்போது அதை அந்த தாசிங்கிறத வேற மாதிரியா நாம அதை பயன்படுத்திட்டாங்க. அதை அந்த மாதிரி ஆகிப்படும். அந்த மாதிரி ஒரு தாசி குலத்துல ஒரு பெண் பிறந்திருக்கான். பொன்னனையாள்னு பேர் அவருக்கு. அவருக்கு பேர் என்ன?
பொன்னனையாள். இறைவனுடைய சந்நிதியில வந்து தினம் நல்லா அற்புதமா பரதநாட்டியம் ஆடுவாங்க. ராஜா கொடுக்குறத கைங்கரியத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுக்கின்னு சமையல் பண்ணி அடியார்களுக்கு வர அடியார்களுக்கெல்லாம் அன்னம்பாளிப்பு செய்வான். சிறந்த சிவபக்தா அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு பேர் நான் சொன்னேன் பொன்னனையாள். ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதுக்காக தான் பொன்னனையாள்னு பேரு. அப்போ இப்படி கொஞ்ச காலம் ஆன உடனே அந்த அம்மா நினைக்குது, இறைவனுக்கு நான் வந்து தங்கத்திலேயே ஒரு சிலை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு இருக்கிற வருமானத்தில் என்னால் அதை செய்ய முடியலையே, இறைவா நீ எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வழியை காட்டக்கூடாதா, உன்னை நான் தங்கத்தில் வடிச்சு எடுத்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி இறைஞ்சுதான் அந்த அம்மா. அப்போ வர அடியார்களுக்கெல்லாம் அன்னம்பாளிப்பு நடத்துகிறாங்க பாரு. இந்த அம்மா வர துட்டெல்லாம் அன்னம்பாளிப்பு தான் எல்லாருக்கும் அடியார்களுக்கெல்லாம். அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு அடியார் வந்து இவங்க வீட்டு திண்ணை மேலே உக்காடுறாரு. உட்காந்தோன்னே உள்ளே போய் சொல்கிறாங்க, அம்மா இந்த மாதிரி ஒரு அடியார் வந்திருக்காரு, அவரை பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி ஜெகஜோதியாக இருக்கிறாரு, அப்படியே மினுமினுப்பாக இருக்குது முகமெல்லாம், ஒரு மாதிரி வசீகர தன்மையோடு இருக்கிறாரு அவரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா ஓடி வந்து அவரை பார்த்த உடனே அவர் காலில் போய் விழுது. விழுது, ஐயா நீங்கள் உள்ளே வாங்க, வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அன்னம்பாளிப்பு எடுத்துக்கணும்னு சொல்லி அவரை கூப்பிட்டுன்னு போய் அவரை உபசாரம் பண்ணி சாப்பாடெல்லாம் போட்டு விட்டுட்டு அப்போ சொல்லுது, எனக்கு ஒரு ஆசை, இறைவன் கிட்ட வேண்டிகிட்டே இருக்கேன், தங்கத்தில் ஒரு உருவத்தை சிவபெருமானுக்கு செஞ்சு நான் வழிபாடு பண்ணணும்னு சொல்லி இது வரைக்கும் எனக்கு அந்த ஆசை நிறையாசையாகவே போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த சாமியார் சொல்கிறாரா, அப்படியா, இதுக்கெல்லாம் நீ கவலைப்படாதம்மா, உங்கள் வீட்டில் இருக்கிற என்ன நான் பாத்திரம் மாட்டேங்குதோ எல்லாத்தையும் எடுத்துன்னு வா அப்படின்னாராம். பித்தளை இரும்பு ஈயம் என்னென்ன இருக்குதோ மொத்தத்தை எத்தாந்து இங்கே வை அப்படின்னாராம். வச்ச உடனே அது வரைக்கும் என்ன பண்ணாராம், இவர் வந்து ஒரு கையில் வச்சிருந்த பையிலேருந்து ஒரு பவுடர் எடுத்து அது மேலே தூவினாராம். தூவிட்டு ராத்திரி இதெல்லாம் எடுத்து நெருப்பில் போட்டு எரிஞ்சினா அப்புறம் எரிஞ்சு தங்கமாக மாறிடும் உனக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவ்வளோதான். ராத்திரி இந்த அம்மா ஆளுங்களை இட்டாந்து இதெல்லாம் எரிச்சு எடுத்தமாக்கா அப்படியே முழு தங்கமாக மாறுது. எல்லாமே தங்கமாக மாறினோன்னு அதுக்கப்புறம் ஆசாரிகளெல்லாம் கூப்பிட்டு அது கூட கொஞ்சம் செப்பை கலந்து அற்புதமாக ஒரு சிவபெருமானுடைய சிலையை செய்யினாங்கன்னா அற்புதமான ஒரு சிவபெருமானுடைய திருமேனியை தங்கத்திலேயே செய்தாங்க அந்த அம்மா. செய்த உடனே அதனுடைய அழகுல மயங்கி அப்படியே என்ன பண்ணாங்களோ அதை பாரு, இப்படி இப்படி கிள்ளி முத்தம் கொடுத்தாங்களாம். இந்த இடம் அப்படியே பள்ளமாயிடுச்சான் சிவபெருமானுக்கு. அந்த அம்மா அப்படி கிள்ளி முத்தம் கொடுத்த உடனே அந்த சிலை அந்த ஊர்ல இன்னைக்கும் இருக்குதான். அந்த ஊருக்கு பேரு மதுரையிலேருந்து ஒரு 23 கிலோமீட்டரு திருப்பூவனம்னு பேரு. அந்த ஊருக்கு பேர் என்ன? பாடல் பெற்ற சிவத்தலம் இது திருப்பூவனம்னு பேரு. அந்த பூவனத்தில் இருக்க உற்சவருக்கு இந்த தாடியில அந்த பொன்னணையால் கிள்ளன இது அப்படியே பழமாகி போயிருக்குதான்.
அந்த அம்மா அற்புதமாக வழிபாடு செய்து அதுக்கப்புறம் அதை அந்த சிலையை வந்து அந்த கோயிலில் வச்சு இன்றைக்கும் அதை பூஜை பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த கோயிலுடைய உற்சவர் அவர் தான் அந்த திருப்புவனம் கோயிலில். இது வந்து திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி மகான் எழுதிய நிஜ வரலாறு இறைவனுடைய லீலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி கொடுக்குறாரு. இன்றைக்கி இந்த ரெண்டு போதும். மதுரையை பற்றி ஒன்று போவோம். அடுத்த வாட்டி போகும்போது கரும்பு தின்ன கல் யானையை பார்ப்போம். அதுக்கு அடுத்து முடிஞ்சால் பூவனம் போவோம். இந்த வாட்டி போக முடியாது, ஏன்னா நேரம் கிடையாது. இன்னொரு முறை போகும்போது அந்த பூவனத்தில் உற்சவரை போய் தாலியில் பள்ளமாக இருக்கிற உற்சவரை கண்டு வணங்கிட்டு வருவோம். இதெல்லாம் ஒரு 1200 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி. அந்த பெருமான் வந்து இன்னமும் அந்த திருப்புவனம் கோயிலில் இருக்கார் அற்புதமாக. இது வந்து திருவிளையாடல் புராணத்தில் வர கதை இது. அடுத்து இதை மாதிரி வேற ஒரு ரெண்டு கதையோட இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் எல்லாரும் அளவலாகலாம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்.